Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு பதினைந்து மாவட்டத்தில் நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பதினைந்து மாவட்டத்தில் நாளை தினம் அதி கனமழை பெய்யும். ஒரு சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட்டு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாளை தினம் எந்த பதினைந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் பதினைந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பதினைந்து மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன மாவட்டங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்றால் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, தென்காசி, திருநெல்வேலி, குமரி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழை இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் அப்படிலாம் நாளை காலையில் சிக்ஸ்த்துலேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே அப்டேட் ஆயிரும். ஸோ மெயினாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு காரைக்கால், புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி, அதே மாதிரி நாகை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ மற்ற மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை விரைவில் வெளியிடப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாளை விடுமுறை, கனமழையால் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் நாகை மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் மாவட்டங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக தொடர் கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட்லாம் கொடுக்கும் பட்சத்தில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நைட்டில் வந்து விடுமுறை அறிவிக்கிறதுனால டே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் இருக்கா இல்லையான்னு சொல்லி மாணவர்கள் பெற்றோர்கள் வந்து குழப்பம் அடைகிறார்கள். விரைவில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெயினால் ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Thank you.